சிங்கப்பூரில் மழை பெய்யுதுன்னு கவலையே படாமல் துணி துவைக்கலாங்க. ஏன்னா வாஷிங் மிஷினில் வாஷ் பண்ணி ட்ரை ஆகி வர்றதுனால உள்ளேயே இப்படி போட்டுக்கலாம். காற்றுல நல்லா காஞ்சிடும். இன்றைக்கி லஞ்சுக்கு ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான அட்டகாசமான வெங்காய ரசமும் உருளைக்கிழங்கு வறுவலும் தாங்க. எந்த சமையலுமே அக்கறையோடு சமைச்சா சுவை கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெயில் வெந்தயம் தாளித்து நறுக்கிய சின்ன வெங்காயம் சேர்த்து நிறம் மாறும்போது சின்ன லெமன் சைஸ் புளியை கரைச்சி ஊற்றி கார்டன்லேருந்து பறித்த கருவேப்பிலையை காம்போடும் கூடவே கொத்தமல்லி தலையையும் சேர்த்து புளியோட பச்சை வாடை போக நல்லா கொதிக்க வச்சு இறக்கினா அருமையான வெங்காய ரசம் ரெடி. இன்க்ரீடியன்ட் கம்மி, குக்கிங் டைம் கம்மி, ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் மறக்கவே முடியாத மாதிரி இருக்கிற சமையல் ரெசிப்பியில் நம்பரும் இடத்துல வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். உருளைக்கிழங்க ஒரே ஈவனாக கட் பண்ணி இரும்பு வாணலியில் அரை வேக்காடு வெந்த பிறகு சில்லி பவுடர், மஞ்சத்தூள், பெருஞ்சீரகத்தூள் சேர்த்து வறுத்து எடுத்தால் கிறிஸ்பியான பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி. சும்மா 2 கரண்டி சாதத்தில் 4 கரண்டி வெங்காய ரசத்தை ஊற்றி பொட்டேட்டோ ஃப்ரை வச்சு சாப்பிட்டா அமிர்தம் தோத்துது போங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.